நிதேஷ் திவாரி இயக்கும் ராமாயணம் படத்தில் ராமராக நடிக்கும் ரன்பீர் கபூருக்கு ஜோடியாக சீதா வேடத்தில் நடிகை saipallavi நடிக்கிறார். ஆனால் அவர் நடிப்பதற்கு முன்பாகவே அந்த கதாபாத்திரத்தில் நடிப்பதற்கு ஒரு பிரபல நடிகை ஸ்கிரீன் டெஸ்ட் எடுத்து பின்னர் விலக்கப்பட்டு இருக்கிறார். அந்த நடிகை வேறு யாருமில்லை, KGF 1, 2 படங்களில் நடித்த நடிகை srinidhishetty தான். இதுகுறித்து அவர் சமீபத்தில் அளித்த பேட்டியில், இப்போது படப்பிடிப்பு நடந்து வருவதால் என்னால் அதை சொல்ல முடியும் என்று நினைக்கிறேன். நான் ராமாயணம் படக்குழுவை சந்தித்து ஸ்கிரீன் டெஸ்ட் கொடுத்தேன். அந்த ஆடிஷனுக்காக 3 காட்சிகளிலும் நடித்தேன். அதற்கு அவர்களிடமிருந்து பெரிய வரவேற்பு கிடைத்தது. நான் நடித்தது அவர்களுக்கும் பிடித்திருந்தது. yaash ராமாயணம் படத்தில் இருக்கிறார் என்று கேள்விப்பட்டேன். அந்த நேரத்தில் தான் KGF 2 படமும் வெளியானது. என்னையும் யாஷையும் ஒரு வெற்றிகரமான ஜோடியாக பார்த்தார்கள். அதன் பின்னர் ஓரிரு மாதங்களில் தான் இதுவும் நடந்தது. yaash ராவணனாகவும் நான் சீதையாகவும் நடிப்போம். நாங்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் எதிரெதிராய் நடிப்பதை பார்க்கும் மக்களால் அதை ஜீரணிக்க முடியாது என்று நினைத்தேன். ஆனால் அது நடக்கலாம், இல்லாமலும் போகலாம் என்று நினைத்தேன். ஆனால் saipallavi ஒரு சிறந்த தேர்வு என்று நான் நினைக்கிறேன். நான் அவரை படத்தில் சீதையாக பார்க்க விரும்புகிறேன். நான் எப்போதும் சொல்வது போல நாம் விரும்பியது நமக்கு கிடைத்தால் நல்லது, ஆனால் கிடைக்காவிட்டால் இன்னும் சிறப்பு. ஏனென்றால் உங்களுக்காக புதிய கதவுகள் திறக்கும் என்று கூறியிருக்கிறார் srinidhishetty.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.